அது சில நபர்கள் எனது மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்ததாகவும் அதில் ஏறி இருந்ததாகவும் அதை கொண்டே எரிக்க வேண்டும் என்று சொல்லியும் அதில் கூறியிருந்தார்கள். தற்சமயம் கடற்தொழிலில் கலப்புகளில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடும் நபர்களை கட்டுப்படுத்துவதன் முறையின் mullaithivu மாவட்ட நீர்வள திணைக்கள உதவி பணிப்பாளர் மற்றது எங்களுடைய கடற்படையினர் உதவியுடன் சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்தி வந்து கொண்டிருந்தோம். அந்த சமயங்களில் சில அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்ட கொலை அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள் எல்லாம் அச்சுறுத்தல். அதன் மத்தியும் நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தோம். வந்து கொண்டிருக்கையில் அவருடைய பொருள்கள் அனைத்தும் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடும் பொருள்கள் அனைத்தையும் நீதிமன்றத்தில் முற்படுத்தி அதை முற்றுமுழுதாக சட்டத்துக்கு பயன் முரணாக பாவித்திருந்தால் அதை நீதிமன்றத்தின் அனுமதியுடன் எரிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த வெட்டு வெள்ளம் என்ற படகையும் நாங்கள் நீதியாளர் முன்னிலையில் நாங்கள் கொண்டே எரித்தோம். அதற்கு பிற்பாடு அந்த அச்சுறுத்தல்கள் கூடியிருந்தது. அந்த நிலையிலும் கடந்த பதினஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வற்றாப்பளையில் நடைபெற்ற செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் உதைபந்தாட்ட போட்டியில் கடை கடைசி போட்டியானது எமது வட்டுவால் உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்துக்கும் இரணப்பாலை உதயசூரியன் விளையாட்டுக்கு கழகத்துக்கும் நடைபெற்றது. அதன் பிரகாரம் நான் அங்கு பார்க்க சென்றேன். அவங்க பார்க்கும்போது மைதானத்தின் விளையாட்டு கழகம் நடத்திய நான் விளையாட்டுக்கு எனக்கு டிக்கெட் எடுத்து, அதாவது பா பாதுகாப்புக்கு டிக்கெட் என்று எடுத்துவிட்டு நான் உள்ளே போனான். போய் அங்கே நடைபெற்றும் விளையாட்டு வரும்போது அது சில நபர்கள் எனது மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்ததாகவும் அதில் ஏறி இருந்ததாகவும் அதை கொண்டே எரிக்க வேண்டும் என்று சொல்லியும் அதில் கூறியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அன்றைய தினம் இரவு நான் ஏழு முப்பது மணியில் போய் பார்க்கும்போது எனது மோட்டார் சைக்கிள் இல்லை. அப்படியே இருந்தும் விளையாட்டு நடத்திய கிளப் தலைவரிடம் போய் அறிவித்தேன். அதற்கு அவர் கூறிய பதில், நாங்கள் அதற்கு பொறுப்பில்லை, உங்கள் மோட்டார் சைக்கிளுக்கு பொறுப்பில்லை என்று உடனே சொல்லிவிட்டார். அதனுடன் முள்ளியவளை காவல்துறைக்கு போகும்படி சொன்னார். நான் உடனே அதிலே நின்ற எனது வட்டுவால் சங்கத்தின் தலைவரை ஏற்றிக்கொண்டு முள்ளியவளை காவல்துறைக்கு சென்றோம். அங்கே சென்று முறைப்பாடு கொடுக்க சென்ற போது அவர்கள் அங்கு முறைப்பாடு எடுக்கவில்லை. எங்களுக்கு உடனே சொன்னார், ஒரு நம்பர் ஒன்று தந்து சொன்னார், நீங்கள் அதை உரிய இடத்துக்கு போய் அந்த போனுக்கு அடியுங்கள், ஆள் வரும். அப்போ நாங்கள் போகும்போது அங்கே மொபைல் போலீஸ் அங்கே நின்றது. நின்று அவரிடம் எங்களை கேட்டு அவர் அந்த இடமெல்லாம் போய் சுற்றி பார்த்து வந்தார். வந்து வந்த நிலையிலும் அங்கே எதுவும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்திலும் முறைப்பாடு எடுக்கப்படவில்லை. திரும்பவும் எனக்கு அவர் சொன்னார் என்னென்றால், நீங்கள் போயிட்டு காலம வெள்ளனை வந்து அந்த மோட்டார் சைக்கிளை தேடுங்கள், தேடிவிட்டு அங்கே இல்லை என்றால் வர சொல்லி. அப்படி நான் காலமை போய் பதினாறாம் தேதி காலமை போய் ஒன்பது மணி மட்டும் தேடினோம், அங்கே இல்லை. திரும்ப நான் முள்ளியவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அப்போ பொறுப்பதிகாரி அவர் நின்றார். நின்று நின்ற போது அவர் சொன்னார், உங்களுக்குரிய பெரியவர் வருவார், அவருடன் போங்கள் என்றார். அதுக்கு பிறகு மூன்று ஒரு ஆட்டோவில் மூன்று போலீஸ் உத்தியோகர்கள் சிவில் நிலையில் வந்தார்கள். வந்து என்னை கிளப்புக்கு அந்த விளையாட்டு மைதானத்துக்கு கொண்டு சென்றார்கள். நீங்கள் எதால் போனது, இதால் டிக்கெட் எடுத்து போனது என்ற வேற முழுக்க தர சொன்னார்கள். அதன்படி நான் கூட்டிக் கொண்டே எல்லாம் காட்டினேன். காட்டிவிட்டு அவரும் எல்லாம் தேடி பார்த்து கிணறு கூட அவர் பார்த்தவர். பார்த்து விட்டு அந்த ஒழுங்கு வழியாக சென்று போய் பார்த்து கொண்டிருந்தோம். அப்படி போகும்போது இரு நபர்கள் இரு நபர்கள் மோட்டார் சைக்கிள் வந்தார்கள். வந்து அவரை மறைத்து கேட்கும்போது அவர் கூறினார், கூறிய விடயம் என்னென்றால், போலீசார் தடுத்து நிறுத்திய போது கூறிய விடயம் என்னென்றால், இப்படி விஷயம் ஒன்று நடந்த தெரியுமோன்று கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், இப்படி முல்லைத்தீவை சேர்ந்த நபர் வட்டுவால் களப்பில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவர்களை கடுமையாக பிடித்து அவர்களுடைய உடைமைகளையும் வெட்டு வெள்ளைகளையும் எரிக்கின்றார். அதன் அடிப்படையில் நான் அவர்கள் இந்த மோட்டார் சைக்கிளை கொண்டு எரிப்பதாக கூறி சென்றதாக கூறினார். அதுக்கு பிறகு திரும்ப என்ன யாருன்னு அவருக்கு தெரியாது, நானும் சிவில் போலீஸும் சிவில் தான் என்றது. அப்போ அதன் அடிப்படையில் அவர் கூறிய பிறகு போலீசார் கேட்டது அந்த ஆக்கள் யாருன்னு சொல்வது கேப்பாளவன் அவர்கள் என்று சொன்னார். அப்போ அதே நான் அந்த போலீசார் என்னுடன் நின்ற போலீசாருக்கு கூறினேன், இவரை கைது செய்யுங்கள், இவரை உடனடியாக கைது செய்யுங்கள், இவர் தான் எனக்கு பொறுப்பு, இவர் தான் என்று சைக்கிளை எரித்தாள் என்று சொல்லியும் அவர் கைது செய்யவில்லை. நான் அவற்றை மோட்டார் சைக்கிள் பதிய நம்பரை எழுத வழிக்கிட்டும் அவற்றை பேரை எழுத வழிக்கும் போலீசார்கள் என்னை மறைக்க எழுத வேண்டாம் என்று மறைத்து ஆட்டோவில் ஏற்றிட்டார்கள். சேர்ந்து திரும்ப அதாவது கேப்பாள சங்க தலைவரின் தகப்பன் இறந்துள்ளார், அங்கே போவோம் அங்கே போவோம் அங்கே போயிட்டு நீங்கள் பிடித்து வழக்கு தாக்கல் செய்த யாரும் உங்களுக்கு சந்தேக நபர் அதில் இருந்தால் காட்ட சொல்லி அப்படி அங்கே போகும்போது இடையில் ஒரு ரோடு ஒரு பஸ் கோட்டில் இன்னொரு நபர் நின்றார். அதிலேயும் வச்சு அவர்கள் கேட்டார்கள். நான் ஆட்டோவை விட்டு இறங்கவில்லை, அவர்களும் ஆட்டோ விட்டு இறங்கவில்லை. கேட்டார்கள். கேட்டதுக்கு சொன்னது பட் கேப்பாள சங்கம் தான் எரிச்சது, ஆரண்டு கேப்பாள சங்க தலைவர் என்று அதிலேயும் அவர் சொன்னார். அப்போ சொல்லிவிட்டு நாங்கள் அந்த கேப்பாள சங்க தலைவர்கிட்ட போனோம். தகப்பனின் ரீச் கடை நட நடக்கும் இடத்துக்கு போனோம். அங்கே போய் நிற்கும் போது அந்த நபருக்கு முதல் எங்கள்கிட்டையும் நின்ற போலீசார் கூறினது, நீங்கள் எதுவும் அறிவுரி இருந்தால் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள் என்று. அதே நபர், அதாவது மோட்டார் சைக்கிள் எரிப்பன் என்று சொன்ன நபர், அதில் நின்று எங்களுக்கு கூறிய நபர் திரும்பவும் பத்து நிமிஷம் இல்லை ரபிக் போலீஸுக்கு அடித்து அந்த இடத்தில் அவர் நிற்கிறார். அப்போ ரபிக் போலீஸான் இந்த போலீஸுக்கு அடிக்குது. அப்போ உடனே சொன்னார், ஐயா கூட மோட்டார் சைக்கிள் எரிபட்டு போச்சு, நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்கலண்டு. அப்போ நாங்களும் போக அதே இடத்துல மோட்டார் சைக்கிள் எரிஞ்சு நிற்கிது. அந்த நபர் ரெண்டு பேரும் நிற்கிறார்கள். இந்த மோட்டார் சைக்கிள் அடையாளம் காட்ட சொன்னார்கள். நான் உடனே சொன்னேன், ஓ இந்த மோட்டார் சைக்கிள். உடனே சொன்ன பதில் என்றால், ஐயா இவரை கைது செய்யுங்களுடைய, இந்த மோட்டார் சைக்கிள் இருந்தவர் இவர் தான், சரியா. திரும்பவும் நான் மோட்டர் அதிலேயும் வச்சு நான் பேனையும் கொப்பியும் எடுத்து எழுத வழிக்கிட என்ன எழுத, நான் மோட்டார் சைக்கிள் நம்பர் எழுத முடியவில்லை, அவருடைய பேர் எழுத முடியவில்லை. ஆட்டோவிலே ஏற்றி விட்டார்கள். ஏற்றி சென்று முள்ளியோட போலீஸுக்கு என்னை கொண்டு போய் விட்டார்கள். அவர்கள் அவரை அப்போ என்ன அவர் அந்த நபருக்கு ச முழுக்களும் தெரியும். என்ற மோட்டார் சைக்கிள் துறப்பு போட்டு துறந்து கொண்டு முழுக்க தெரியுது அவருக்கு. அவர் அவ்வளவும் கூறுறார் போலீஸுக்கு முறையாக போகிறார். ஆனால் போலீஸாருன்னு ஒத்துழைப்பு அவருக்கு கிடைக்கிறதான் என்ற முழு ஆதங்கமும். நான் குற்றவாளியை காட்டி அவர் உடனடியாக எனக்கு முன்னாலே போலீஸ் அவருக்கு முன்னாலேயே நான் காட்டுறேன், அவரை கைது செய்யுங்கள் என்று சொல்லி அவரை கைது செய்யாமல் தப்பிக்க விட்டு விட்டு இப்போ சாட்டு போக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். அவரை பிடிக்க முடியாது, எங்களுக்கு ஆதாரம் இல்லை, அப்படியான குற்றச்சாட்டுகள் போட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இப்போ ரெண்டு தரம் எனக்கு முள்ளியவள போலீஸ் அழைப்பு வந்துட்டு வரும்படி நான் சொன்னேன், இப்படியான ஒரு போராட்டம் அந்த பேர் கவலையின்றி போராட்டம் நடக்கும் போது அது முடித்து கொண்டு வருவதாக இப்போ கூறியிருந்தேன். மற்றது இன்னொரு விடயம் என்னென்றால், நான் போலீசாரிடம் எங்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுப்பதாக கூறி mullaithivu போலீசாரிடமும் போய் என்ட்ரி போட சொல்லி கேட்டோம். அவர்கள் அப்படி போட இயலாது என்று சொல்லிவிட்டார்கள். முள்ளியவளை போலீஸ் போட சொல்லி முள்ளியவளை போலீஸுக்கு போகும்போது mullaithivu போலீஸை சாட்டுகின்றார்கள். இவர்கள் சட்டவிரோதக்காரருக்குத்தான் ஒத்துழைப்பு செய்கிறார்கள் ஒழிய எங்களுக்கான பாதுகாப்பு அவர்கள் இல்லை. இதில் நான் உண்மைக்காக வைக்கிற கோரிக்கை உண்டென்றால், அதாவது வந்து புலனாய்வுத்துறைக்கு எனது குடும்பமோ எனது பிள்ளையோ எனது தொழிலோ சட்டவிரோதமாக பாவிக்கப்படுற தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் எனது வீட்டிலேயோ எனது தொழிலையோ இந்த வாகனங்களையோ வைத்துவிட்டு என்னை கைது செய்கிறதுக்காகத்தான் இந்த திட்டம் போய் கொண்டிருக்கான்னு நான் நினைக்கிறேன். இதனால் முக்கியமான விடயம் வைக்கிறது, இந்த mullaithivu மாவட்டத்தில் புலனாய்வுத்துறை இருப்பது எனது எனக்கு உயிரச்சிலுதோ இல்லை இப்படியான போதைப் பொருளை வச்சு என்ன கைது செய்வதோ உடனடியாக நீங்கள் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து என்னை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட தொழில்கள் என்று குறிப்பிடப்படும் தொழில்களை நிறுத்துவதற்காக நிறுத்துவதற்காக சங்கங்கள், சமாசம் போன்ற முக்கியமாக இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து அந்த தடை செய்யப்பட்ட தொழில்களை செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதாவது அந்த சங்கத்தினுடைய ஒரு ஒருவருடைய மோட்டார் சைக்கிள் அதை களவாக எடுத்து எரித்து செய்து போட்டு இன்று வரைக்கும் போலீசாருடைய போலீசார் அவரை பிடிக்காமல் இப்படியே விட்டு கொண்டிருந்தால் இதனுடைய சட்டம் ஒழுங்குகின்ற நிலைமை எப்படி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். உதாரணமாக ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ஆரம்ப உரையில் கூட, பாராளுமன்றத்துக்கு நாங்கள் போயிருந்த நேரம் ஆரம்ப உரையில் கூட சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்றுதான் சொல்லியிருந்தார். நாங்களும் அதைத்தான் சொல்லுகின்றோம். இப்போது இந்த மக்கள் இங்கு கூடியது கூட சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும் என்றுதான். அதை கவனிக்க வேண்டியவர்கள் நிச்சயமாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இது சம்பந்தமாக வரும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நான் பாராளுமன்றத்துக்கு அமர்வு இருக்கின்றது செல்வேன். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், மற்ற ஜனாதிபதி செயலகம், பிரதமர் அவர்கள், கடத்தொழில் அமைச்சர் போன்ற அவர்களிடம் கதைப்பதோடு இது தவிர பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமான விடயத்துக்கு குரல் கொடுப்பேன் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நாங்கள் இப்போ குறுகிய காலமாக போ சென்ற ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து சட்டவிரோத தொழில்களை நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் தொடர்ந்து கொண்டு தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டவிரோத தொழிலை நாங்கள் சட்ட விரோதம் என்று கருதுகிறது என்னென்னா, இலங்கையின் சட்டத்துக்கு முரணானதுகள், இலங்கை சட்டவிரோதத்துக்கு ஒரு முரணானதுகளை தான் நாங்கள் சட்டவிரோதம் என கருதி அதிலும் சட்ட புத்தகத்துக்கு அமைவாக அதன் அடிப்படையை தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல்களும் எங்களை சார்ந்த அனைத்து எங்களோட பயணிக்கிற அனைத்து தோ பயணிகளுக்கும், அதாவது சட்டவிரோதத்தை நிப்பாட்டணும் என்று முன் முன் வந்து அனைத்து சங்கங்களில் பயணிக்கின்ற இளைஞர்களுக்கும் எதிராக உயிர் அச்சுறுத்தல் விட்டு கொண்டிருக்கிறேன். அது வந்து உயிர் அச்சுறுத்தல் வந்து நாங்கள் எதையுமே நாங்கள் பொருட்படுத்தாமல் தான் பயணித்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுவதால் எமது குடும்பங்களும் எமது சகோதரங்களும் மிகவும் அச்சத்தில் இருக்கின்றது. என்னென்று சொன்னால் ஏதாவது பயணிக்கும் பொழுது ஏதாவது செய்து போடுவார்களோன்றது. அதை கருதி எமது இந்த அரசாங்கம் தூய்மையான அரசாங்கம் தூய்மையான பயணித்து கொண்டு போகின்றது. இதை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து நாங்கள் பிடிப்பது சட்டவிரோத தொழில்களை நிரூபித்து அவர்களுக்கு தண்டனைகளையும் வழங்கி இதை பயணித்து கொண்டிருக்கின்றோம். எனவே எமது சமுதாயத்தை நாங்கள் கட்டி காக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வலிக்கின்றிருக்கின்றோம். எமது சமுதாயத்தில் எமது பிள்ளைகளின் வாழ்வாரம், பிள்ளைகளின் படிப்பு, அதுகளுக்காக தான் நாங்கள் கட்டி காத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதையிட்டு நாங்கள் இருவரும் எந்தவித தனிப்பட்ட விரோதமோ தனிப்பட்ட பயண இதுகளோ எதுவுமோ நாங்கள் நடவடிக்கைகள் செய்யவில்லை.
குறிப்பாக வடமாகாண இணையமானது சட்டவிரோத மீன்பிடிக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றது. அந்த வகையிலே மாகாணத்தில் இருக்கின்ற நான்கு மாவட்டங்களிலும் mullaithivu மாவட்டம் இதில் தீவிரமாக இந்த சட்டவிரோத மீன்பிடி முறையை நிறுத்துவதற்கு கூடிய கவனம் எடுத்து அந்த தொழில் முறையில் உள்ளவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தும் நடவடிக்கையை துரிதமாக செயற்பட்டு வருகின்றார்கள். இது பாராட்டக்கூடியது. ஏனைய மூன்று மாவட்டங்களில் ஒப்பிடும்போது mullaithivu மாவட்டம் இந்த செயற்பாட்டிலே துரிதமாக செயற்படுகின்றது. இதனால் அவர்களுக்கு இந்த செயற்பாடு செய்பவர்களினூடாக உயிர் அச்சுறுத்தல்களும் அவர்களுக்கான பாதுகாப்பின்மையும் காணப்படுவதை நாங்கள் நீண்ட காலமாக அவர்களுக்கும் கூறி வந்த விடயம்தான். கொஞ்சம் இந்த அச்சுறுத்தல் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும், எனவே இதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்து இந்த செயற்பாட்டில் ஈடுபடுமாறே கூறி வருகின்றோம். எனவே இந்த நடந்திருக்கின்ற தும்பியல் சம்பவமானது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. இந்த செயற்பாட்டில் உள்ளவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஆனால் இதில் தலைவர் கூறியது போல இங்கு ஏதோ ஒரு செயற்பாடு குற்றவாளிகளுக்கு சாதகமாக அரசு தரப்பு செயல்படுவதாக நாங்கள் அறிகின்றோம். குறிப்பாக இந்த சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆனாலும் அந்த தண்டனை என்பது, அதாவது இந்த செயற்பாடில் உள்ளவருக்கு தண்டனை வழங்குவது என்பது நீதித்துறையோடாகவே நடைபெற வேண்டும். எனவே இன்றும் நாங்கள் இந்த நீதித்துறையை நம்பியிருக்கின்றோம். செயற்பட்ட அந்த செயற்பாட்டில் ஈடுபட்ட நபர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்களூடாக இந்த நீதி உண்மையிலேயே இந்த தண்டிக்கப்பட்ட அந்த நீதி இல்லாமல் குறிப்பிட்ட நபர் சட்டத்தில் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். உண்மையிலே நீதி கிடைக்க வேண்டும். இன்று இந்த சட்டவிரோத மீன்பிடியானது வடபகுதி முழுக்க பறந்து காணப்படுகின்றது. அது மா பேர்களில் வேண்டால் மாற்றங்கள் இருக்கலாமே தவிர இந்த கடல் வளத்தை அளிக்கின்ற செயற்பாட்டிலே இந்த சட்டவிரோத மீன்பிடி முழுமையான ஆதிக்கம் செலுத்துகின்றது. இதை இந்த மாவட்ட செயலகங்களில் உள்ள மாவட்ட செயலாளர், அதே போன்று கடற்தொழில் திணைக்களங்கள், அதே போன்று கடற்தொழில் அமைச்சும் இந்த அரசாங்கமும் கூடிய கவனமும் செலுத்த வேண்டும். அவர்கள் இதில் அக்கறை செலுத்தாத வரை இந்த சட்டவிரோத மீன்பிடியை நிறுத்துவது என்பது நிறுத்த முடியாத ஒன்று. எனவே இங்கிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பாக வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த முல்லைத்தீவை பிரதிநிதித்துவப்படுத்தியெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பாராளுமன்றத்திலும் கதைக்க வேண்டும். இதற்கு எதிராக, இந்த சட்டவிரோத மீன்பிடிக்கு எதிராக அவர்களும் தொடர்ந்து குரல் கொடுத்து இந்த மீன்பிடி முறையை, அதாவது இந்த கடல் வளங்களை அழிக்கின்ற சிறு மீனவர்களை பாதிக்கின்ற இந்த தொழில் முறையை நிறுத்துவதற்கு அவர்களால் ஆன செயற்பாட்டை செய்ய வேண்டும். எனவே இந்த செயற்பாடு இன்று நாங்கள் மாவட்ட செயலகத்தினூடாக அவருக்கு மனுவை கையளிப்பதோடு அதே போன்று கடற்தொழில் திணைக்களத்துக்கு கையளித்து, அதே போன்று வந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கும் கையளித்து, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதே போன்று அரசுக்கும் கடற்தொழில் அமைச்சுக்கும் நாங்கள் அந்த மகஜர்களின் பிரதிகளை அனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே இந்த வேளையிலே இங்கு கூடியிருக்கின்ற எங்களது மீனவ சமூகம் இந்த செயற்பாட்டில் தொய்வு நிலையை அடைந்து விடாது. நீ நீதி எப்போதும் மறுக்கப்படாது. அது என்றோ ஒரு நாள் நமக்கு கிடைத்த ஆகும். எனவே நீதியை கோருவது எமது உரிமை. அந்த நீதியும் எமக்கு அதாவது காலங்கடந்த நீதி என்பது மறுக்கப்பட்ட நீதி என்று சொல்வார்கள். எனவே இந்த நீதி உடனடியாக கிடைக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். எனவே இன்றைய நிகழ்வு இதுக்கான தீர்வை தரும். இது முல்லைத்தீவுக்கு மாத்திரமல்ல, வடமாகாணத்தில் இருக்கின்ற ஏனைய மாவட்டங்களிலும் இவ்வாறான செயற்பாடு நிறுத்துவதற்கு இந்த வடமாகாணத்தில் இருக்கின்ற கௌரவ ஆளுநரும் இதில் சம்பந்தப்பட்டு இறுதிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன்.
இது ஒரு தனி ஒரு நடனலிங்கத்துக்கு ஏற்பட்டதல்ல. வடமாகாணத்தில் உள்ள அநேக நடனலிங்கங்களுக்காக ஏற்பட்ட அச்சுறுத்தலாக நாங்கள் கருதுகிறோம். இது ஓயப்போவதில்லை, இதை கண்டு அஞ்ச போவதும் இல்லை. நிச்சயமாக அரசாங்கத்தால் திட்டமிடப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில் முறைகள் mullaithivu மாவட்ட கடத்தொழில் திணைக்களம் போல் ஏனைய மாவட்ட கடத்தொழில் திணைக்களங்களையும் திணைக்களங்களும் சேர்ந்து இந்த நடவடிக்கைக்கு உந்து சக்தியாக விளங்கணும் என்பதையும், அதே நேரம் இன்றைய இந்த துப்பாக்கிய நிலைக்கு ஆளானவரை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேணுங்கிறதையும் அனைத்து மீனவர்கள் சார்பிலும் தயவாக வேண்டியிருக்கின்றோம்.
கையெடு. ஏய் மாஜராங்க இதை அப்படி ஆள் மாஜரை கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் ரஜினி இதை அப்படியே கொடுத்துட்டு போய் அங்கே கொடுத்துட்டு கேட்போம்.
இல்ல இல்ல ரஜினி கொடுத்துட்டு வாங்க.
இல்லை, இங்கே
வந்துட்டு.
அதுக்கு சரி.
அதுக்கு அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
பாதுகாப்போம் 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 பாதுகாப்போம். நிறுத்து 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 நிறுத்து. வேண்டும் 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 வேண்டும். நிறுத்து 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 நிறுத்து. நடைமுறைப்படுத்து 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 நடைமுறைப்படுத்து. வேண்டும் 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 வேண்டும். கண்டுபிடி கண்டுபிடி வேண்டும் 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 வேண்டும். கண்டுபிடி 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 கண்டுபிடி. வேண்டும் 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 வேண்டும். கைது செய்ய வேண்டும் வேண்டும். கண்டுபிடி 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 கண்டுபிடி. கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய். துணை போகாதே துணை போகாதே குற்றவாளிக்கு துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போகாதே துணை போ வேண்டும் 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 வேண்டும். துணை போகாதே துணை போகாதே. அச்சுறுத்தாதே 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 அச்சுறுத்தாதே. நீதியாளர்களை அச்சுறுத்தாதே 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 அச்சுறுத்தாதே.
ஆனால் என்னன்னா சார், மேலே மீட்டிங்கில் நிற்கிறேன். அதான் அப்படி என்ன மாஜர திரும்பினா சார் என்ன சொன்னார். அப்படி இல்லை நீங்கள் கதைக்கு போகணும்னா ரெண்டு மூணு நேரம் வந்து கேட்டால் தான் நாங்கள் ஓட்டு மாதிரி சொன்னார். தான் வந்து சந்திக்கிறாரு. ஆ அப்படின்னா ரெண்டு மூணு வந்தீங்கண்டா வந்து போய் இருக்க சொல்ல தான் வந்தீங்கன்னா மீட்டிங் இருக்கு முடிஞ்ச தான் வந்து கதைக்கிறேன். நீங்கள் அப்படின்னா அதிலே சேர்ந்தா கொடுத்து விடும். இல்லை தனக்கு முதல் தெரியலைன்னா நான் மீட்டிங் தொடங்கிட்டேன்னு ஏன்னா தேவை என்ன நினைக்கிறேன்.
ஆனால் என்னன்னா சார், மேலே மீட்டிங்கில் நிற்கிறேன். அதான் அப்படி என்ன மாஜர திரும்பினா சார் என்ன சொன்னார். அப்படி இல்லை நீங்கள் கதைக்கு போகணும்னா ரெண்டு மூணு நேரம் வந்து கேட்டால் தான் நாங்கள் ஓட்டு மாதிரி சொன்னார். தான் வந்து சந்திக்கிறாரு. ஆ அப்படின்னா ரெண்டு மூணு வந்தீங்கண்டா வந்து போய் இருக்க சொல்ல தான் வந்தீங்கன்னா மீட்டிங் இருக்கு முடிஞ்ச தான் வந்து கதைக்கிறேன். நீங்கள் அப்படின்னா அதிலே சேர்ந்தா கொடுத்து விடும். இல்லை தனக்கு முதல் தெரியலைன்னா நான் மீட்டிங் தொடங்கிட்டேன்னு ஏன்னா தேவை என்ன நினைக்கிறேன்.